ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சம்பவம் வந்துட்டு லைவில் போயிட்டுருக்கு. அதாவது ரவீனாவோட ஃப்ரெண்டோட அம்மா, அந்த ஆண்டி, அவங்களும் ப்ளஸ் ரவீனாவோட தம்பி, இவங்க ரெண்டு பேரும் தான் இங்கே இந்த வீட்டுக்குள்ளே வந்திருந்தாங்க. காலையில் அந்த promo 1 அதில் வந்துட்டு உள்ளே என்ட்ரி கொடுத்தாங்க, promo 2ல் வெளியே போயிட்டாங்க. ஸோ இது இடைப்பட்ட விஷயத்தில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயங்கள் தான் இப்போ லைவில் போயிட்டுருக்கு. ரவீனாவை வச்சு செதுக்குறாங்க, அடித்து நொறுக்குறாங்க. நீ இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்த? அவன் கூட தனியாக பேசுகிறதுக்கா? தனியாக உட்காந்து குசு குசுன்னு பேசுகிறீங்களா? சரி உண்மையை சொல்லு, நான் உன்னை திட்ட மாட்டேன், கரெக்டாக சொல்லு, அவன் உன்னை கண்ட்ரோல் தானே பண்ணுறான் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க இல்லை அப்படின்றாங்க. பயப்படுறே, நீ பயந்துட்டு தானே இருக்க, உண்மையை சொல்லு, நீ இந்த மாதிரி ஆளே கிடையாது, நீ பப்ளியாக வந்து எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக பேசக்கூடிய ஆள் தானே, நாங்கள் 24/7 பார்க்குறோம், அவன் வந்து இவங்ககிட்ட அப்படி பேசாத, இவங்ககிட்ட இப்படி பேசாதன்னு உன்னை கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கான், அவன் யாரும் உன்னை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு வச்சு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு தம்பி வந்துட்டு நைட்டில் நீ வந்து ஒழுங்காக தூங்குறியா, நீ தூங்குறது அது என்ன நைட்டு வந்துட்டு பர்சனல் டிஸ்கஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டவொடனே இவங்க அப்படியே ஷாக் ஆகுறாங்க. பர்சனல் டிஸ்கஷன்லாம் இல்லையே அப்படின்னு. நாங்கள் 24/7 பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னும் போது தான் இவங்க வந்துட்டு உன்னை அரையணும்னு தோணுச்சு. எதுக்கு தெரியுமா? அன்றைக்கி வந்தே வந்தேன் சாங்கில் நீ ஏன் ஒழுங்காக டான்ஸ் பண்ணல? நாங்களாம் உன்னை வந்து அவ்வளோ எதிர்பார்த்துட்ருக்கோம், நீ வந்து கம்முன்னு நின்றுட்டுருக்க, இப்போ நீ எதுக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் ஒரு கோரியோகிராஃபர், ஒரு டான்ஸர், அவர் வந்து டான்ஸ் பண்ணுறதுல அங்கே ஒரு பெரிய விஷயமே இல்லையா? அவர் தூக்கிட்டு போய் எல்லா காசையும் கொடுக்குறேன், ஏன் அங்கே அர்ச்சனா பண்ணலையா, நம்ம Nixon பண்ணலையா, இல்லை தினேஷ் ப்ரோ பண்ணலையா, இவங்களும் நல்லா பண்ணாங்களா, அவங்களுக்கு நீ வந்து கரெக்டாக கொடுத்துருக்கலாமே. லெஜண்ட் கமலஹாசன் அவர்கள் உன்னை வந்து ஸ்பாயிலுன்னு சொன்னார், உனக்குலாம் அறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ இவ்வளோ தூரம் வந்திருக்கியே, இது யாரால் வந்தது? உங்கள் அம்மா உனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க, நீயும் காரணம், உங்கள் அம்மாவும் சப்போர்ட் பண்ணாதனால தான் நீ இவ்வளோ தூரம் வந்திருக்க அப்படின்னும் போது நீ இந்த பிக் பாஸ் வீட்டில் நீ அப்படின்னு இருக்கும்போது இந்த இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த பிக் பாஸ் வீட்டில் கிடச்சிருக்குன்னு அதை யூஸ் பண்ணுமா இல்லையா? சரி, உன்னை வந்துட்டு அன்றைக்கி கமலஹாசன் அவர்கள் வச்சு செஞ்சாங்க, எல்லாருமே நீ தான் காரணம்னு சொன்னாங்களே, உனக்காக மணி அங்கே வந்து ஸ்டாண்ட் பண்ணாரா? நல்லா யோசிச்சுப்பார். அவர் வந்து ஒரு கேப்டனாக இருக்கும்போது அங்கே வந்து உங்ககிட்ட வந்து அதிரடியாக சொல்லியிருக்கலாம். நீ வந்து அந்த கேஷை ஃபுல்லாக கொடுக்கும்போது அவர் வந்துட்டு இல்லைம்மா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவர் பண்ணாரா? பண்ணாமல் வாங்கினார்ல. கடைசியில் அதே மாதிரி கமலஹாசன் அவர்கள் கேட்கும்போது இல்லை சார் நான் சொன்னேன், அவங்க தான் கேட்கல அப்படின்றாரு. அப்போது உனக்காக அவர் ஸ்டாண்ட் பண்ணாமல், அப்போது அதுலேருந்து நீ புரிஞ்சுக்கணும் அவர் உனக்காக ஸ்டாண்ட் பண்ண மாட்டார், இது நம்மளுக்கு தேவையில்லை, இவர் வந்து நம்மளுக்கு செட் ஆக மாட்டார், அதனால் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தாக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ரொமோவில் வந்த விஷயங்கள்லாம் போச்சு. ஸோ பாவம் Raveena வந்துட்டு அப்படியே முழிக்கிறாங்க, என்னையா நடக்குது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு. நிறைய பேர் இதை வந்துட்டு அப்படியே இந்த சீசன் 4ல் வந்து சிவானியை வந்துட்டு அவங்க அம்மா வச்சு செஞ்சுருப்பாங்க. அந்த விஷயங்களோட ரிலேட் பண்ணி பயங்கர மாதம் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இன்னும் சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரவீனாக்கு இது தேவைங்க, இந்த விஷ பாட்டில் வந்துட்டு நம்ம Pradeep ப்ரோ மேலே அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்துட்டு குற்றமாக வச்சு கேவலம் பண்ணி அன்னைக்கு அமுச்சு விட்டாங்க. அதுவும் அந்த அருணாக்கர் விஷயத்தை அவ்வளோ பெரிய இஷ்யூவாக மாற்றினாங்க. கடைசியில் அந்த அருணாக்கர் தெரிகிற மாதிரி தான் சுற்றிட்டு இருந்தாங்க வீடு ஃபுல்லாக. இவங்களாம் இதெல்லாம் பேசலாமா, இவங்களுக்கு தேவை தான் அப்படின்ற மாதிரி கத்தி அவங்களுக்கு தேவை தான் அப்படின்னு கோவமாக வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டி பயங்கரமாக வச்சு செய்கிறாங்க, டெரரான ஆண்டியாக இருப்பாங்க போல இருக்குது. இதெல்லாமே அவங்க கொடுக்குற அட்வைஸ் எல்லாமே கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க அந்த பொண்ணு கரெக்டாக தாங்க இருக்குது, இவங்க தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.